Nagercoil Chennai Egmore Vande Bharat ரயிலில் புகைப்பிடித்த நபர் குறித்து ரயில்வே பாதுகாப்பு படையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டுள்ளனர். வந்தே பாரத் ரயில்களில் தீ விபத்தை தவிர்க்க சிறப்பு புகை நுகர்வு கருவிகள் பொருத்தப்பட்டுள்ளன. ஒரு ரயில் பெட்டியில் பத்திற்கு மேற்பட்ட கருவிகள் இடம்பெற்றுள்ளன. இந்நிலையில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி Nagercoil இல் இருந்து சென்னை நோக்கி புறப்பட்ட ரயிலில் திண்டுக்கல் அருகே உயர் வகுப்பு இருக்கை பெட்டியில் புகை நுகர்வு கருவி எச்சரிக்கை ஒலி ஒலித்தது. இதனால் அந்த ரயில் வடமதுரை ரயில் நிலையத்தில் சிறிது நேரம் நிறுத்தப்பட்டது. பயணிகளில் ஒருவர் ரயிலினுள் புகைப்பிடித்ததாக கருதப்பட்ட நிலையில் அது யார் என்று அப்போது கண்டுபிடிக்க முடியவில்லை. இதனால் ரயில் சிறிது காலதாமதத்திற்கு பிறகு மீண்டும் சென்னைக்கு புறப்பட்டது. இந்நிலையில் ரயிலில் புகைப்பிடித்த நபர் யார் என்பதை கண்டறிய ரயில் பெட்டியில் பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி கேமரா பதிவுகளை ரயில்வே பாதுகாப்பு படையினர் ஆய்வு செய்து வருகின்றனர். ரயில் மற்றும் ரயில் நிலையங்களில் புகைப்பிடிப்பது சட்டப்படி குற்றம் என்பதால் குற்றவாளி மீது கடும் நடவடிக்கை எடுக்க அதிகாரிகள் திட்டமிட்டுள்ளனர்.
கோவையில் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கான ஆரம்பகட்ட பணிகள் அடுத்த மாதம் தொடங்கும் என்று சென்னை மெட்ரோ ரயில் நிறுவன மேலாண் இயக்குநர் எம் ஏ சித்திக் தெரிவித்துள்ளார். கோவையில் நிலம் கையகப்படுத்தல் குறித்த ஆய்வுக் கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அடுத்த நூறு ஆண்டுகளை மனதில் வைத்து மெட்ரோ ரயில் திட்டம் செயல்படுத்தப்படுவதாக கூறினார். கோவையில் முப்பத்தி நான்கு புள்ளி எட்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு முப்பத்தி இரண்டு மெட்ரோ ரயில் நிலையங்கள் அமைக்கப்பட இருப்பதாக குறிப்பிட்டார். கோவை மற்றும் மதுரை மெட்ரோ திட்டங்களை ஒருங்கிணைந்த திட்டமாக மத்திய அரசிடம் கொடுத்திருப்பதாகவும் இவற்றை மத்திய அரசு திட்டமாக செயல்படுத்த வேண்டும் என்று கோரியிருப்பதாகவும் கூறினார். கோவை மெட்ரோவின் திட்ட மதிப்பாக பத்தாயிரத்து எழுநூற்று நாற்பது கோடியும் மதுரை மெட்ரோ திட்டத்திற்கு பதினோராயிரத்து முன்னூற்று நாற்பது கோடி ரூபாயும் மதிப்பிடப்பட்டிருப்பதாகவும் மூன்றாண்டுகளில் பணிகளை முடிக்க திட்டமிட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டார். கோவை மெட்ரோ திட்டத்திற்கு அறுபத்தைந்து ஏக்கர் நிலங்கள் கையகப்படுத்த வேண்டியிருப்பதாகவும் எம் ஏ சித்திக் தெரிவித்தார்.
ஏன்னா எங்களோட அப்ஜெக்டிவ் வந்து ஓவராலாக காஸ்ட்டை வந்து குறைக்கிறது மட்டும் இல்லை, சோஷியல் காஸ்ட்டும் குறைக்கிறது எங்களோட ஒரு அப்ஜெக்டிவ். ஸோ அதாவது இந்த ப்ராஜெக்ட்னால பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கையும் நாங்கள் குறைக்க வேண்டும். அவங்களுக்கு பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து அவங்களுக்கு தேவையான நிவாரணம் வழங்க வேண்டும்.
மத்திய அரசின் ஒப்புதல் விரைவில் கிடைக்கும் என்று எதிர்பார்ப்பதாக அவர் குறிப்பிட்டார்.
மதுரை அருகே டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கும் திட்டத்தை கைவிட வேண்டும் என்ற கோரிக்கையை ஏற்றுள்ள மத்திய அரசுக்கு நன்றி தெரிவிப்பதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். டங்ஸ்டன் சுரங்க ஏலத்தை நிறுத்தி வைப்பதாக அறிவித்த மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டிக்கு மதுரை மாவட்ட மக்கள் சார்பில் நன்றி தெரிவிப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். தமிழக மக்கள் மற்றும் விவசாயிகளின் நலனை முன்னிறுத்தியே பிரதமர் மோடி முடிவுகள் மேற்கொள்வார் என்பது இந்த நடவடிக்கை மூலம் மீண்டும் உறுதியாகியுள்ளதாகவும் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். அதே சமயம் அரிட்டாப்பட்டி, மீனாட்சிபுரம் கிராமங்களில் உள்ள சுமார் நூற்று தொன்னூற்று மூன்று புள்ளி இரண்டு ஒன்று ஐந்து ஹெக்டேர் நிலப்பகுதியில் மட்டும்தான் சுரங்கப்பணி நடக்காது என மத்திய அரசு கூறியுள்ளதாக எம்பி சு வெங்கடேசன் தெரிவித்துள்ளார். ஆனால் ஆயிரத்து எண்ணூறு ஹெக்டேர் அளவிலான நிலப்பகுதியில் இத்திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என்பதை ஒன்றிய அரசு தெளிவாக்கியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனால் அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் சுரங்க திட்டத்தை மொத்தமாக கைவிட வேண்டும் என்றும் அதுவரை மக்கள் போராட்டம் தொடரும் என்றும் சு வெங்கடேசன் குறிப்பிட்டுள்ளார்.
ராமேஸ்வரத்தில் தனியார் உடைமாற்றும் அறையில் ரகசியமாக கேமராக்கள் பொருத்தப்பட்டிருந்த சம்பவம் பக்தர்களிடையே பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வக்கிர சம்பவம் தொடர்பாக இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் உள்ள புகழ்பெற்ற ராமநாதசாமி கோவிலுக்கு தமிழ்நாடு மட்டுமின்றி நாடு முழுவதும் இருந்து நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். புனித தலமாக கருதப்படும் ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கடலில் நீராடும் பக்தர்கள் கடற்கரை அருகே உள்ள தனியார் உடைமாற்றும் அறைகளில் உடைகளை மாற்றிவிட்டு கோவிலுக்கு சென்று வழிபடுகின்றனர். இந்நிலையில் புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த குடும்பத்தினர் கடலில் நீராடிவிட்டு அதன் அருகே இருந்த உடைமாற்றும் அறைக்கு உடைகளை மாற்றம் செய்தனர். டீ கடையுடன் கூடிய உடைமாற்றும் அறைக்கு சென்ற இளம்பெண் அறையில் ஒட்டப்பட்டிருந்த டைல்ஸுகளை உற்று நோக்கி பார்த்தபோது சந்தேகமடைந்தார். அதனை சோதனை செய்தபோது ரகசிய கேமரா பொருத்தப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த அந்த பெண் கேமராவை கைப்பற்றியதுடன் தனது தந்தையிடம் உடனடியாக விவரத்தை தெரிவித்தார். இதுகுறித்து காவல்துறையினரிடம் புகார் அளித்ததைத் தொடர்ந்து அங்கு சோதனை செய்த காவலர்கள் அங்கிருந்த மூன்று அறைகளிலும் தலா ஒரு கேமரா இருந்ததை கண்டுபிடித்து கைப்பற்றினர். இதையடுத்து டீ கடை உரிமையாளரான ராமேஸ்வரம் தம்பியான் கொள்ளையைச் சேர்ந்த டீ கடை உரிமையாளர் ராஜேஷ் கண்ணா மற்றும் டீ மாஸ்டர் மீரா மைதீன் ஆகிய இருவரையும் கைது செய்தனர். ராமேஸ்வரத்தில் உடைமாற்றும் அறைகளில் ரகசிய கேமராக்கள் ஒரு மாதமாக இயங்கியது விசாரணையில் அம்பலமாகியுள்ளது. கைது செய்யப்பட்டுள்ள டீ கடை உரிமையாளர் ராஜேஷ் கண்ணாவிடம் நடத்திய விசாரணையில் ஆன்லைன் மூலம் ஆர்டர் செய்து மூன்று ரகசிய கேமராக்களை வாங்கியது தெரிய வந்துள்ளது. இந்த கேமராக்களை நன்கு திட்டமிட்டு உள்நோக்கத்துடன் உடைமாற்றும் அறையில் ராஜேஷ் கண்ணா வைத்துள்ளார். உடைமாற்றும் அறைகளில் கருப்பு வெள்ளை நிறங்களில் செஸ் போர்டு போல டைல்ஸ்களை ஒட்டி அதில் எளிதாக தெரியாதபடி கருப்பு கட்டத்தில் கேமராக்களை மறைத்து வைத்திருந்தார். ரகசிய கேமராக்களை வயர்லெஸ் முறையில் தனது செல்போனுடன் இணைத்த ராஜேஷ் ரகசிய கேமரா மூலம் பதிவு செய்த வீடியோக்களை தனது செல்போன் மெமரி கார்டில் சேமித்து வைத்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஒரு மாதமாக இந்த வக்கர செயலில் ராஜேஷ் கண்ணா ஈடுபட்டிருந்ததும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ராஜேஷ் கண்ணாவுக்கு உடந்தையாக இருந்த டீ மாஸ்டர் மீரா மைதீனும் சிக்கியுள்ள நிலையில் ரகசிய கேமரா பொருத்தியதில் வேறு யாருக்கும் தொடர்பு உள்ளதா என்ற கோணத்திலும் விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர். வீடியோக்கள் வேறு யாருக்கும் அனுப்பப்பட்டதா என்பதை அறிய செல்போன்கள் மற்றும் மெமரி கார்டுகளை சைபர் கிரைம் காவலர்கள் ஆய்வு செய்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராமேஸ்வரத்தில் விடுதிகள் மற்றும் உடைமாற்றும் அறைகளில் சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட ஆட்சியர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். உடைமாற்றும் அறையில் ரகசிய கேமரா இருந்தது பக்தர்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்திய நிலையில் ராமேஸ்வரம் கோவிலின் வடக்கு கோபுரவாசல் மற்றும் கிழக்கு கோபுரவாசல் பகுதிகளில் காவல்துறையினர் அதிரடி சோதனை நடத்தினர். உணவகங்கள், டீ கடைகள் மட்டுமன்றி வீடுகளிலும் உடைமாற்றும் அறைகள் இருப்பதால் அவற்றையும் ஆய்வு செய்தனர். இந்நிலையில் ராமேஸ்வரம் வரும் பக்தர்களிடம் சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என ராமநாதபுரம் ஆட்சியர் சிம்ரன்ஜித் சிங் எச்சரித்துள்ளார். மாதம் ஒருமுறை இதுபோன்று அறைகளில் சோதனை நடத்தப்படும் என டிஎஸ்பி சாந்தமூர்த்தி தெரிவித்தார்.
இருந்தாலும் புகார் வந்தாலும் வரலனாலும் எங்களுடைய ஆய்வு கண்டிப்பாக வந்து ரகசிய ஆய்வு மப்டிலையும் சரி யூனிஃபார்ம்லையும் சரி தொடர்ந்து தான் இருப்பாங்க.
பெண்கள் மற்றும் குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் டிஎஸ்பி தெரிவித்தார்.
மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை ஆளுநர் ஆர் என் ரவி சந்தித்து பேசினார்.
டெல்லி சென்றுள்ள தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி பிரதமர் நரேந்திர மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோரை சந்தித்து பேசினார். நான்கு நாட்கள் பயணமாக ஆளுநர் ஆர் என் ரவி டெல்லிக்கு கடந்த ஞாயிற்றுக்கிழமை புறப்பட்டுச் சென்றார். இதனைத் தொடர்ந்து பிரதமர் நரேந்திர மோடியை ஆளுநர் நேற்று சந்தித்து பேசினார். இதுகுறித்து ஆளுநர் மாளிகை வெளியிட்டுள்ள பதிவில் தமிழ்நாடு மீதும் தமிழ் மொழி மற்றும் இலக்கியத்தின் மீதும் எல்லையற்ற அன்பு செலுத்தும் பிரதமர் மோடிக்கு ஆளுநர் நன்றி தெரிவித்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை நேற்று மாலை சந்தித்து பேசினார். அப்போது மாநிலம் தொடர்பான தேச பாதுகாப்பு விவகாரங்கள் குறித்து ஆலோசனை நடத்தியதாக ஆளுநர் மாளிகை தெரிவித்துள்ளது. மத்திய உள்துறை அமைச்சரிடம் தமிழ்நாட்டு அரசியல் நிலவரம் மற்றும் சட்டம் ஒழுங்கு குறித்து ஆளுநர் எடுத்துரைத்ததாக கூறப்படுகிறது. ஒடிசா ஆளுநரின் ராஜினாமாவை ஏற்றுக்கொண்டுள்ள குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மணிப்பூர் ஆளுநராக முன்னாள் உள்துறை செயலாளர் அஜய்குமார் பல்லாவை நியமித்துள்ளார். இது தொடர்பாக குடியரசுத் தலைவர் மாளிகை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் ஒடிசா ஆளுநராக இருந்த ரகுபர் தாஸின் ராஜினாமாவை குடியரசுத் தலைவர் ஏற்றுக்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மிசோரம் ஆளுநராக இருந்த ஹரிபாபு கம்பம்பட்டி ஒரிசா மாநில ஆளுநராக நியமிக்கப்பட்டுள்ளார். முன்னாள் ராணுவ தலைமை தளபதியும் முன்னாள் மத்திய இணை அமைச்சருமான வி கே சிங் மிசோரம் ஆளுநராக நியமிக்கப்பட்டுள்ளார். மேலும் மணிப்பூர் ஆளுநராக முன்னாள் உள்துறை செயலாளர் அஜய்குமார் பல்லா நியமனம் செய்யப்பட்டுள்ளார். கேரள ஆளுநர் ஆரிஃப் முகமது கான் பீகாருக்கு மாற்றப்பட்டுள்ளார். பீகார் ஆளுநர் ராஜேந்திர விஸ்வநாத் அர்லேகர் கேரளாவுக்கு மாற்றப்பட்டுள்ளார். இந்த நியமனங்கள் பொறுப்பேற்கும் நாளிலிருந்து தொடங்கும் என்று குடியரசுத் தலைவர் மாளிகை தெரிவித்துள்ளது.
பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வரும் இருபத்தி ஏழாம் தேதி தமிழ்நாடு வருகிறார். வரும் இருபத்தி ஏழாம் தேதி சென்னையில் உள்ள பிரபல தனியார் ஹோட்டலில் தங்கும் அமித்ஷா இருபத்தெட்டாம் தேதி சென்னை விமான நிலையத்திலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் திருவண்ணாமலைக்கு செல்கிறார். திருவண்ணாமலையில் மாவட்ட பாஜக அலுவலகத்தை அமித்ஷா திறந்து வைக்கவிருக்கிறார். கட்சி நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற பின்னர் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலுக்கும் செல்லவிருப்பதாகவும் சாமி தரிசனத்தை முடித்துக் கொண்டு அன்றைய தினமே அமித்ஷா டெல்லிக்கு செல்லவிருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அம்பேத்கர் பற்றிய பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழ்நாட்டுக்கு வரும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு கருப்பு கொடி காட்டப்படும் என தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை அறிவித்துள்ளார். ஜனநாயகத்தின் மீதும் இந்திய அரசியலமைப்பின் மீதும் நம்பிக்கையுள்ள அனைவரும் ஒன்று கூடுவோம் எனவும் செல்வ பெருந்தகை அழைப்பு விடுத்துள்ளார்.
வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க திமுகவுக்கு விருப்பமில்லை என்றும் திராவிட மாடல் ஆட்சி நீடிக்காது என்றும் பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். வன்னியர்களுக்கு உள் இடஒதுக்கீடு வழங்காத திமுக அரசை கண்டித்து விழுப்புரத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது பேசிய அவர், வன்னியர்கள் என்றால் திமுகவிற்கு பிடிக்கவில்லை என்றும் இந்த அநீதிக்கு முடிவு கட்ட மக்கள் காத்திருப்பதாகவும் தெரிவித்தார்.
இந்த ஆட்சி ஒழிய வேண்டும், இந்த ஆட்சி கூடாது. எவ்வளவுதான் ஒரு வாக்குக்கு பத்தாயிரம் கொடுத்தாலும் சரி, பத்தாயிரத்தை வாங்கிக் கொள்வார்களே தவிர சூரியனுக்கு, உதய சூரியனுக்கு ஓட்டு கிடைக்காது.
இதேபோன்று காஞ்சிபுரத்தில் பாமக சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பேசிய அக்கட்சித் தலைவர் அன்புமணி, அமைச்சர் துரைமுருகன் வன்னியர் என்பதால் தான் அவருக்கு துணை முதலமைச்சர் பதவி தரவில்லை என குற்றஞ்சாட்டினார்.
இன்னைக்கு நான் முதலமைச்சர்கிட்ட கேட்கிறேன், உடனடியாக வன்னியர்களுக்கு நீங்கள் பதினைந்து விழுக்காடு உள்ஒதுக்கீடு நீங்கள் கொடுத்தீர்கள் என்றால் அடுத்த தேர்தலில் நிபந்தனை இல்லாமல் உங்களை நாங்கள் ஆதரவு அளிக்கின்றோம், உங்களுக்கு ஆதரவு கொடுக்கின்றோம்.
வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்காவிட்டால் திமுகவினர் வீட்டிற்கு சென்று விரோதி என்று கூறி ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் என்றும் அன்புமணி தெரிவித்தார்.
புஷ்பா டூ பட கூட்ட நெரிசல் விவகாரத்தில் நடிகர் அல்லு அர்ஜுனிடம் காவல்துறை விசாரணை நடத்தியது.
புஷ்பா இரண்டு பட விவகாரத்தில் நடிகர் அல்லு அர்ஜுனிடம் மூன்றரை மணி நேரம் நடைபெற்ற விசாரணையில் ஐம்பது கேள்விகள் கேட்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. புஷ்பா இரண்டு படம் வெளியான போது கூட்ட நெரிசலில் சிக்கி பெண் ஒருவர் உயிரிழந்த வழக்கில் தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத் அருகே உள்ள சிக்கடப்பள்ளி காவல் நிலையத்தில் இரண்டாவது முறையாக நடிகர் அல்லு அர்ஜுன் விசாரணைக்கு ஆஜரானார். அவரிடம் காவல் துணை கண்காணிப்பாளர் ஆஷான்ஸ் யாதவ் தலைமையிலான குழு அடுக்கடுக்காக ஐம்பது கேள்விகளை முன்வைத்ததாக கூறப்படுகிறது. சம்பவத்தன்று திரையரங்கில் நடந்தது குறித்து நேரம் வாரியாக விரிவான கேள்விகள் முன்வைக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. பெரும்பாலான கேள்விகளுக்கு அல்லு அர்ஜுன் பதிலளித்ததாக தெரிகிறது. மூன்றரை மணி நேரம் நடந்த விசாரணை நிறைவடைந்த நிலையில் அல்லு அர்ஜுன் வீடு திரும்பினார். இந்நிலையில் அல்லு அர்ஜுனின் பாதுகாப்புக்கு பவுன்சர்களை ஒருங்கிணைத்த ஆண்டனி என்பவரை காவல்துறையினர் கைது செய்தனர். கூட்ட நெரிசலுக்கு அவர்தான் முக்கிய காரணம் என்றும் காவல்துறையினர் குற்றம் சாட்டியுள்ளனர். சபரிமலை ஐயப்பன் கோவில் மண்டல பூஜை மற்றும் மகர விளக்கு பூஜை திருவிழாக்களை முன்னிட்டு தமிழ்நாட்டில் இருந்து செல்லும் பக்தர்களுக்கு வழிகாட்ட முக்கிய பேருந்து நிலையங்களுக்கு அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். சபரிமலை ஐயப்பன் கோவில் மண்டல பூஜை நாளையும் மகர விளக்கு பூஜை அடுத்த மாதம் பதினான்காம் தேதியும் நடைபெறவுள்ளன. இதையொட்டி சபரிமலைக்கு செல்லும் பக்தர்களின் வசதிக்காக திண்டுக்கல், பழனி, திருச்சி, மதுரை ஆகிய பகுதிகளில் இருந்து குமிளிக்கு தேவைக்கு ஏற்ப சிறப்பு பேருந்துகள் இயக்க விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இதேபோல் குமிளியில் இருந்து சபரிமலைக்கு செல்ல இணைப்பு பேருந்துகளை அதிக அளவில் கேரள மாநில போக்குவரத்து கழகம் ஏற்பாடு செய்துள்ளது. நாளை மண்டல பூஜையின் போது சுமார் நூறு பேருந்துகளும் மகர விளக்கு பூஜையின் போது தேவைக்கேற்ப பேருந்துகளும் இயக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் திண்டுக்கல், பழனி, திருச்சி, மதுரை, குமிளி ஆகிய பேருந்து நிலையங்களில் பக்தர்களுக்கு உதவவும் வழிகாட்டவும் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். சென்னை, சேலம், ஈரோடு, கோவை உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து சபரிமலைக்கு பயணம் மேற்கொள்ளவிருக்கும் பயணிகளின் வசதிக்காக சிரமமின்றி பயணம் செய்ய முன்பதிவு செய்து பயணிக்க போக்குவரத்து கழகம் அறிவுறுத்தியுள்ளது.